குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் உங்களுடைய வாழ்நாளில் அன்றாடம் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தர இருக்குது, என்னென்ன காலகட்டங்கள் என்னென்ன விஷயங்களை நம்ம தெளிவாக செய்ய முடியும், எந்தெந்த காலகட்டங்கள் என்னென்ன விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது, குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும், கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும், வேலை, தொழில், உடல் ஆரோக்கியம், படிப்பு, இப்படி எல்லா விதமான விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நட்சத்திரங்களின் அடிப்படையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. So இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம், பொருளாதாரத்தை அள்ளி தெளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலம் வாய்ந்த நட்சத்திரம். ஆனால் மீன ராசிக்கு அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு அந்த அளவுக்கு ஒரு தன்மை இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் அது செட் ஆகுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஆனால் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் சனியினுடைய நட்சத்திரமாக இருக்குது. ரெண்டு சுபகிரகங்கள் உச்சமடையக்கூடிய ராசி மீனம். அங்கே குருவும் சுக்கிரனும் அங்கே உச்சமடைகிறாங்க. அது சனியினுடைய நட்சத்திரமாக இருக்குது. மிக மிக பிரபலமான நபர்கள் உத்திரட்டாதியில் இருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இங்கே பேச வரல. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல நிறைய கஷ்டங்கள், வாய் விட்டு சொல்ல முடியாத பல விதமான துயரங்களுக்குள்ள வாழ்ந்துட்டு இப்போதான் அப்பாடா அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விடலாம்னு நினைக்கும் போது சனி பகவான் உள்ள வந்துட்டார் உங்கள் ராசிக்குள்ள. ஸோ அப்போ உத்திரட்டாதி இன்னுமே அந்த பயம் பதட்டத்தோடு தான் இருக்கணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. இந்த மாதம் பொருளாதாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை பார்த்தலாம். மாதம் மாதம் சின்ன சின்னதாக துணுக்குகள் கொடுக்குறேன். அந்த துணுக்குகளை சரியாக பயன்படுத்தும் போது உத்திரட்டாதி நட்சத்திரம் கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நம்ம சேஃபாக இருந்துக்கலாம். ஏன்னா எந்தெந்த காலகட்டங்கள் என்ன செய்யணும்னு இருக்குது இல்லையா, அதை நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதன்படி செயல்பட்டோம்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு, பாதிப்புகள் குறைவு. ஸோ அப்படி பார்க்கும்போது பொருளாதார ரீதியான விஷயங்களை எப்போ செய்யலாம் அப்படின்னா முதல் பதிமூணு ரெண்டு வாரத்துக்கு சிவனேன்னு இருந்துடுங்க. ஜூன் மாதம் முதல் ரெண்டு வாரம் எந்த மாற்றங்களும் செய்யவே கூடாது. காசு போன விஷயங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, மூணாம் தேதி நாலாம் தேதி சேலரி வருது. ஐடியில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றாம் தேதி காலையில் பார்த்தா சேலரி கிரெடிட்டாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அப்போ அப்படியே இருந்தாலும் பதிமூணாம் தேதி வரைக்கும் அந்த காசை வச்சுட்டு ஏதாவது ஒரு டியூ கட்டுறது, இல்லை நீங்கள் மளிகை கடை, மளிகை சாமானை வாங்குறது, டிபார்ட்மெண்ட் போயிட்டு வர்றது, அரிசி எடுக்கிறது பிடிக்கிறது, ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுக்கிறது பிடிக்கிறது, இந்த மாதிரி எந்த விதமான செலவுகளும் செய்யாதீங்க. பதிமூணு நாட்களுக்கு வேண்டாம். சிம்பிளாக பன்னெண்டு நாளுக்கு வேணாம், பதிமூணாவது நாள் கூட துவங்கிக்கலாம், தப்பில்லை. இப்போ பதிமூணாம் தேதியிலிருந்து உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ, பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு, பொருள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு எல்லாமே பதிமூணாம் தேதிக்கு மேலே செய்யுங்க. அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டாம். அதுக்கு முன்னாடி செய்யும்போது நம்மளையும் அறியாமல் நிறையா காசு செலவு பண்ணிவிடுவோம், நஷ்டப்பட்டுருவோம். ஸோ அது பின்னாடி தான் தெரியும். பின்னாடி நினைஞ்சு மன வருத்தம் பட வேண்டாம். ஸோ முன்னாடியே சொல்கிறேன், கரெக்டாக பண்ணிக்கங்க. பதிமூணு டு இருபத்தாறு உங்களுக்கு பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, பையன் ஸ்கூல் படிக்கிறான், நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம் நட்சத்திரமாக இருக்கீங்க, டேம் ஃபீஸ் கட்டணும், பதிமூணாம் தேதிக்கு மேலே போய் கட்டுங்க, பரவாயில்ல. பதிமூணு கையில் காசு இருக்குது, ஏன் பதிமூணு வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். பதிமூணுக்கு மேலே கட்டுங்க, அது உங்களுக்கு ஃபேவராக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறேன். சரி, இது இருபது பதிமூணுலேருந்து இருபத்தாறு வரைக்கும் ஃபேவராக இருக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் டவுன் கிரேட் வருது. அப்போ அந்த டைம் கரெக்ட் கரெக்ட் பண்ணிக்கோங்க நீங்கள். ஓகே, சரி, குடும்ப உறவுகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, குடும்பத்துக்குள்ளே ஆல்ரெடி சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செஞ்சுட்டு சிவனேன்னு இருக்கிறீங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்ய வரைக்கும் குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை. ஆளாளுக்கு ஒரு முறையில் ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஒருத்தருடைய வேலையில் இன்னொருத்தர் தலையிடும்போது இங்கே தொந்தரவுகளை கொடுக்குது, குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் கசப்பான அனுபவங்களை ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். எப்போ சார் இது தீரும், குடும்ப பிரச்சனைகள் எப்போ தீரும் அப்படின்னு கேட்டால், இந்த மாதம் அதற்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம வாய் தான். அது இதுன்னு சொல்லி அது இதுன்னு பேசி குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத ரக ரகளைகளை கொண்டு வந்துடுவோம். அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைச்சிருவோம், அவ்வளோதான், வேலை வேலை முடிஞ்சுது. அதுவும் முதல் இரண்டு வாரங்களுக்கு ரொம்ப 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 நெகட்டிவாக இருக்குது, ரொம்ப நெகட்டிவாக இருக்குது. சரிங்களா? இந்த காலகட்டம் முதல் முதல் ரெண்டு வாரம் நெகட்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டேன். ஆனால் அதே நேரத்தில் அடுத்தவர்களுடைய பணம், மற்றவங்களோட காசு நம்மளுக்கு வந்து நம்ம நம்ம கையில் வந்து தங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அது டேஞ்சர். பதிமூணாம் தேதிக்கு மேலே அது வருது அப்படின்னா அது உங்களுக்கு சேவர் சைடு. நீங்கள் என்றைக்கோ விட்ட பணமெல்லாம் இங்கே இன்றைக்கி வந்துடும். இஎஸ்ஐ பிஎஃப் அமௌண்ட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு இன்சூரன்ஸ் அமௌண்ட் வராமல் இருக்குது. இந்த மாதிரி வாராத கடனோ வாராத விஷயங்களோ இந்த காலகட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதிமூணாம் தேதிக்கு மேலே வரும். ஸோ அது உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான். ஆனால் பதிமூணாம் தேதிக்கு முன்னாடி வேறு நபரனுடைய காசு உங்கள் கைக்கு வந்து சேருது அப்படின்னா கண்டிப்பாக ஜாக்கிரதையாக இருங்க. அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாமல் போகாது, மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாமல் போகாது. அடுத்தவங்களுடைய பணமோ பொருளோ உங்ககிட்ட வந்து சேரக்கூடாது. அப்படி எதாவது இருந்தாலும் அப்போவே திருப்பி கொடுத்துருங்க, கையில் வச்சுக்காதீங்க அப்படிங்கிறத முதல் தரமாக சொல்லிக்கிறேன். உத்திரட்டாதி இந்த விஷயத்தில் கவனம் வேணும், விட்டுறாதீங்க. ஓகே, அடுத்ததாக பாருங்கள், குடும்பத்துக்குள்ள இந்த அமைப்புகள் இருக்குது, இதனால தான் இந்த பிரச்சனைகள் வருது. அது சால்வும் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வைங்க.
சொந்த பந்தங்களெல்லாம் எப்படி இருப்பாங்க, சொந்த பந்தங்கள் நம்மளுக்கு சாதகமாக இருப்பாங்க அப்படின்னு கேட்டால், முதல் ஆறு நாட்களுக்கு நம்மளுக்கு ஏதோ பெரிய மலை மாதிரி தெரியும் அவங்க நம்ம கூட இருக்கிறது. ஸோ நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம சொந்த பந்தம் பார்த்துக்கும், நம்மளுக்காக தான் இருக்கிறாங்க, சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க, தன்னை தாழ்த்தி என்ன உங்களை உயர்த்துறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய கனவு கோட்டைகளெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் ஒன்றும் இல்லாத மாதிரி ஆக்கிறதுக்கு உங்கள் உங்கள் சொந்த பந்தத்தில் ஒரு ஆண் உறவு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய எதிர்ப்பை உங்களுக்கு எதிராக திருப்பி விடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது உங்களுடைய திட்டங்களை, ஆசைகளை, உங்களுடைய எண்ணங்களை உங்கள் சொந்த பந்தத்துக்கிட்ட வெளிப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அப்படி வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக பெரிய எதிர்ப்புகளை அவங்க மூலயமா நம்ம சந்திக்கிறோம். அந்த எதிர்ப்புகள் என்ன ஆகுதுன்னா அதிகப்படியான மன உளைச்சலை கொடுத்துருது. புரிஞ்சுக்கோங்க. அது குடும்பத்திலேருந்து ஒரு ஆள் எதிரியாக மாறப்போகிறார் இந்த காலகட்டம், முக்கியமாக தந்தை வழி உறவுகளில் அதையும் குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஸோ அதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆறாம் தேதிக்கு மேலே. இந்த மாதம் முழுக்கவே அப்படி தான் இருக்குது. ஸோ அந்த எதிர்ப்புகளை சமாளிக்கிறதுக்கு சரியாக இருந்துக்கோங்க. சரியாக நம்மளை என்ன சொல்கிறது, சரியாக நம்மளை நம்மளே சரி பண்ணிக்கிட்டாதான் உண்டு அப்படிங்கிற விஷயத்த நான் அடிக்கடி ஒரு பதிவுலையும் சொல்கிறேன். அப்போ இந்த விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா சரி ஓகே, தந்தை வழி உறவா சரி முடியா, நம்ம சண்டைக்கு தான் வருவான், சரி விடு, நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். அந்த இடத்துக்கே இருக்கக்கூடாது. ஏதாவது நம்மளுக்கு நோஸ் கட் பண்ணுற மாதிரி ஏதாவது தொந்தரவு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா சரிங்க கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு கிளம்பிடணும். ஸோ அந்த இடத்த காலி பண்ணுறது அப்படிங்கிறது இது உங்களுக்கு ரொம்ப சேவர் சைடு இருக்கும், மன நிம்மதி அது கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். மற்றபடி வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உத்திரட்டாதிக்கு எப்படி இருக்குன்னா ஒர்க்லோடு ரொம்ப ரொம்ப இருக்கும். ஆல்ரெடி சனி ராசிக்குள்ளே இருக்குது. சனி இருந்தாலும் இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஒர்க்லோடு இருக்கும். மாத துவக்கத்தில் முதல் வாரம் கொஞ்சம் அப்படியே லேசியாக போயிடும். அதுக்கப்புறம் கடைசி வரக்கூடிய மூன்று வாரங்கள் ரொம்ப ரொம்ப தொந்தரவு கொடுக்கும். எதுக்குடா அந்த வேலைக்கு வர்றோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கூட கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஆனால் அத்தனையும் சமாளிக்க முடியுமானா உறுதியாக உறுதியாக போராட்ட குணம் அதிகமாக இருக்கும், சமாளிப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் சமாளிச்சிடலாம். ஆனால் எதிர்ப்புகள் இல்லாமல் போயிடுமானா கண்டிப்பாக எதிர்ப்புகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதை பற்றி ரொம்ப யோசிக்காமல் உங்கள் வேலையை நீங்கள் பாட்டுக்கு செய்யுங்க. டபுள் மடங்கு வேலை தான் இருக்கும், செய்யுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்ட வேலை கிடைக்கும். வேலை சார்ந்த விஷயங்களில் வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். மேலதிகாரிகள் எதிரிகளாக மாறலாம். ஸோ அவர்களே உங்களுக்கு பனிஷ் பண்ணுற மாதிரியான சில விஷயங்களை சொல்லலாம். கூட தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தந்தையினுடைய சாபத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இதெல்லாமே இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் சமாளிக்கணும் உத்திரட்டாதி அப்படின்னா உறுதியாக சமாளிக்கும், உறுதியாக சமாளிக்கும். அந்த சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம் இப்போ வந்தாச்சு உத்திரட்டாதிக்கு. முன்னாடி இல்லாமல் இருந்தது, இப்போ வந்தாச்சு, உறுதியாக வந்தாச்சு. சரி ஓகே, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம்னா, கணவன் மனைவி உறவில் பாருங்க, முதல் ஒன்பது நாட்களுக்கு கவனம் கவனம் கவனம். முதல் ஒன்பது நாட்களுக்கு கவனம், சரிங்களா? முதல் வாரமும் கடைசி வாரமும் கவனமாக இருங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ள எந்த விதமான கருத்து பரிமாற்றங்களும் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அவங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு எதாவது தேவை இருந்துன்னா அவங்ககிட்ட சொல்லிவிடுங்க. எந்த விஷயத்தையும் மறைக்காதீங்க. மறந்து கூட மறந்தும் கூட மறைச்சிட வேண்டாம். அது கொஞ்சம் மனக்கசப்புகளை கொடுக்கும். பெரிய பிரச்சனைகளெல்லாம் தரப்போகிறது கிடையாது, பாதிப்பை தரப்போகிறது கிடையாது. தைரியமாக இருங்க. இருந்தாலும் சின்ன சின்னதான ஊழல்கள் சங்கடங்கள் வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா முதல் முதல் ஒன்பது நாட்கள் முதல் ஒன்பது நாட்கள் கடைசி ஒரு வாரம், முதல் வாரமும் கடைசி வாரமும் கவனமாக இருங்க. மற்றபடி பிரச்சனைகள் எது வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. என்னென்னா முன்னாடி என்ன பிரச்சனைகள் இருந்ததோ அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். இனிமேல் உடலில் பெரிய பாதிப்புகள் ஏதும் இல்லாத மாதிரியாக உங்களை மாற்றிடும். ஆனால் இது வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆனால் அது உங்கள் மனசு நம்பணும். மனசை நம்ப விடாமல் பண்ணுறது தான் அந்த கிரக கிரக கிரகங்களுடைய வேலை அப்படிங்கிறத சொல்கிறது. இப்போ மனசு நம்பணும், மனசு நம்பாது. உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குன்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. உடம்பு மேலே அதிகமாக அக்கறை செலுத்துவீங்க இந்த காலகட்டம், இந்த மாதத்தில். ஸோ அதுவும் இருக்கத்தான் செய்யும். ஸோ இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, கொஞ்சம் நெகட்டிவும் இருக்குது இல்லையா உத்திரட்டாதிக்கு. ஸோ அதை எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாளுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரொம்ப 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 சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிற பட்சத்தில் அம்பாளுக்கு கொஞ்சம் பச்சரிசி மாவு எடுத்து அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணுங்கள். பச்சரிசியில் சாதம் வச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த பெரிய பிரச்சனை, மலை போல் இருந்த பிரச்சனை பனி போல விலகும். உறுதியாக செஞ்சு பாருங்கள். அப்போனா தான் அதை உணர முடியும் உங்களால். மேலும் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.